Friends வாங்க summer and iftar special recipe இரண்டு விதமான கேரட் ஜூஸு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதில் வந்துட்டு இப்போ ஃபர்ஸ்ட் டைப் கேரட் ஜூஸு நம்ம பார்த்துடலாம். அதுக்கு வந்து நான் 3 சின்ன கேரட்டை சின்னதாக ஒரு 3 கேரட்டை தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு இது போல் வட்ட வட்டமாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இந்த அளவுக்கு சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி நிறையா சேர்த்துட்டிங்கன்னா காரல் எடுக்கும், ஜூஸ் குடிக்கவே முடியாது. இப்போ இதை ஃபஸ்ட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு நம்ம கேரட் ஜூஸை ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த கேரட் ஜூஸை அடி அடிக்க சேர்த்துக்கோங்க, அவ்வளோ நல்லது. எக்கச்சக்க சத்துக்கள் இருக்குது இந்த ஒரு கேரட் ஜூஸில். நம்ம ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு, எல்லாத்துக்குமே, நம்ம ஒட்டு மொத்த உடம்புக்குமே இந்த கேரட் ஜூஸ் அவ்வளோ நல்லது. இப்போ இதை நான் ஃபில்டர் பண்ணிட்டேன். இப்போ இதில் சுகர் வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சுகர் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஹனி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் டைப் carrot juice ready ஆயிடுச்சு. இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள், எப்படி வந்ததுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. iftar க்கு கூட இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க செகண்ட் டைப் கேரட் ஜூஸு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கும் நான் ஒரு 3 சின்ன கேரட்டை தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு இது போல் வட்டமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூட மீடியம் சைஸு ஆரஞ்சு வந்து சீடெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சீடு கூட இருக்கக்கூடாது. ஒரு சீடு இருந்தாலுமே கசப்படுத்துகிறோம். சீடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி விழுதாக அரைச்சிக்கோங்க. நான் வந்து இங்கே ஆரஞ்சு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த ஃப்ரூட்டு சேர்த்தா பிடிக்குமோ நீங்கள் அந்த ஃப்ரூட் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம்.
நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது வந்து நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகளை வெளியேற்றத்துக்கு இந்த கேரட் ஜூஸு ஹெல்ப் பண்ணும். நம்ம உடம்புல மெட்டபாலிசத்தை பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்புகளை கரைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். Vitamin A, B, C, K எல்லா சத்துமே இருக்குது இதில். இப்போ வந்து இதையும் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டோம். தண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு ஊற்றுனா கரெக்டாக இருக்குமோ அந்தளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ இதுக்கும் நான் தேவையான அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். சுகர் வேணான்னு நினைக்கிறவங்க ஹனி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து ஊற வச்ச சப்ஜா விதைகள் ஒரு 2 ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம செகண்ட் டைப் கேரட் ஜூஸும் ரெடி ஆயிடுச்சு. இந்த 2 ரெசிபியுமே செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம உடம்புக்கு. அடிக்கடிக்கு இந்த ஜூஸெல்லாம் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. வேறொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.